ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர் மிகுந்த ஆணவத்துடன் ஒரு சந்நியாசியிடம் வந்தார். அவர் சந்நியாசியின் எளிய வாழ்க்கையை பார்த்து கேலி செய்தார். உங்களிடம் பணமும் இல்லை, சொத்தும் இல்லை, புகழும் இல்லை. அப்படி இருந்தும் எப்படி நீங்கள் புத்திசாலி என்று நினைக்கிறீர்கள் என்று அவமானப்படுத்தினார். அப்போது அந்த சந்நியாசி அமைதியாக பேசினார். நீங்கள் சொல்வது சரி, எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் என் மனதில் அமைதி இருக்கிறது. அதுதான் இந்த உலகில் இருக்க வேண்டிய செல்வம். அவர் அதற்குப் பிறகு ஒரு சிறிய செயலை செய்தார். ஒரு குப்பையை காட்டி சொன்னார், இந்த குப்பையிலும் ஏதோ ஒன்று பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் ஆணவம் இருந்தால் ஒருவரும் எந்த மதிப்பையும் பெற முடியாது. பண்பும் மன நிம்மதியும் இல்லாத செல்வம் பயனற்றது. பணக்காரர் சில நிமிடங்கள் அமைதியாக நின்றார். அவர்தான் எப்படி தனது செல்வத்தை பெருமைப்பட கூறியிருந்ததை நினைத்தார். அவருக்கு உண்மையான அறிவு மற்றும் அமைதி என்னவென்று உணர்ந்தார். அவர் சந்நியாசியிடம் நன்றி கூறி தலை குனிந்து சென்றார். அந்த நாளிலிருந்து அவர் தனது ஆணவத்தை விட்டுவிட்டு தன் நலம் இல்லாத வாழ்க்கையைத் தொடங்கினார். ஆணவம் மனிதனை விலகச் செய்கிறது. பண்பும் பக்குவமுமே மனிதனை உயர்வாக மாற்றும்.